வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இப்போ டைமு 11 ஆகுதுங்க. இரவு நைட்டு 11. அந்த நைட்டு 11 இப்போ நம்மளுக்கு என்னென்ன மீன்லாம் தூண்டிலில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இந்த மீனை வந்து பகலில் பிடிக்கிறது, ஒரு பாறை மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருப்போம். அந்த மெத்தடில் நைட்டு இன்றைக்கி நைட்டு வர்ற மீனை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற தொழில் வந்து தூண்டி தொழில்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த தூண்டி தொழிலில் இப்போ நம்ம கையில் எடுத்து காமிச்ச மீன் வந்து கண்டல் மீன். இப்போ நம்ம காமிக்கிறது வந்து வெக்கடை அப்படின்னு நாகப்பட்டினத்தில் சொல்லுவோம். மற்ற ஏரியாவில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இது வந்து கலவா மீன். கலவா மீன் மற்ற இடத்துல சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பன்னின்னு சொல்லுவோம். அடுத்தது எல்லாமே ஒரே மீனாக தாங்க இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிற மீன் வந்து கிளாத்தி. இதை வந்து கிளாத்தின்னு சொல்லுவோம். இந்த கிளாத்தியோட பல்லை பாருங்களேன். இது வந்து ஆனால் பல்லு உடஞ்சிருக்கு. பல்லு உடையாமல் இருக்கும்போது நம்ம கையை வச்சோம் அப்படின்னா கையை கட் பண்ணிடும். அந்த அளவுக்கு இதில் வந்து ரெண்டு பல், இந்த எலிக்கு இருக்கும் தெரியுங்களா, அந்த எலி பல் மாதிரியே இருக்கும். இந்த மீன் பேர் வந்து கிளாத்தி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம தூக்குற மீன் வந்து குன்னல். மற்ற ஏரியாவில் வந்து குருவலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊரில் வந்து குன்னல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வாயை பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து இந்த மீனை வந்து ஆந்தாளம் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், சூப்பராக சிகப்பு கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஆந்தாளம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம நாகப்பட்டினத்தில். அடுத்தது இப்போ ஒரு தூண்டில் ஒரு மீன் வருது. என்ன மீன்னா கண்டல் தாங்க வருது. இது வந்து கண்டல், இங்கிலீஷில் வந்து ஸ்னாப்பர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம். ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் ஸ்னாப்பர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்டான மீன். மீன் எப்படின்னா இப்போ நம்ம மற்ற மீன் இருக்கிற மாதிரி கல் மாதிரி இருக்காது. 2 நாள் 3 நாள் ஐஸ் வச்சாச்சு அப்படின்னா மீன் வந்து ரொம்ப தொள தொளன்னு இருக்கும். ஆனால் மீனை சமைச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே டேஸ்டான மீன். இப்போ அடுத்தது ஒரு பெரிய மீன் ஒன்று கைத்தை இழுத்துக்கிட்டு நிற்கிதுங்க. அங்கே பாருங்கள், பெரிய மீன் ஒன்று கைத்தை இழுத்துக்கிட்டு நிற்கிது. அந்த மீன் வந்து என்ன மீன் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
ஆமா, என்ன மீன் ஏதாவது ஐடியா? இதானா? போ, லேசா அப்படியே சாய்ச்சி சாய்ச்சி விட்டு அப்படியே நேராக பிடிச்சிக்கா.
பொறுமையா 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 வா.
இப்போ நம்மளுக்கு ஒரு மீன் மிதந்து வர்ற மாதிரி தெரியும். அந்த மீன் பேர் வந்து இதை வந்து இது கலவா தான், பன்னி மீன். ஆனால் பெரிய மீனுங்க. ஒரு மீன் குறைஞ்ச 15 கிலோ, 10 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். 10 கிலோவுக்கு மேலே கண்டிப்பாக 15 கிலோ வரும். அவ்வளோ பெரிய மீன். இந்த மீன் ஏன் மிதக்குது அப்படின்னா வந்து வயிற்றுல அந்த காற்று பைன்னு சொல்லுவோம்ல, அந்த காற்று பை வந்து இந்த மீனில் ஊதிடும், அந்த பலூன் மாதிரி ஊதிடும். அப்படி இருக்கும்போது இந்த மீன் தூண்டில மாட்டுனுச்சு அப்படின்னாலே மீன் வந்து மிதந்துடும். பாருங்கள் எவ்வளோ பெரிய மீனை பாருங்கள். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மீன். கண்டிப்பாக வந்து ஒரு 10லேருந்து 15 கிலோ தாராளமாக வரும். இதை வந்து கலவா மீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து குரூப்பர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
டிரைவர் மாத்த போறாங்க. வருதா அங்க பாரு.
இப்போ மறுபடியுமே நம்மளுக்கு ஒரு பெரிய மீன் ஒன்று வருதுங்க. அந்த பெரிய மீனை தான் இன்றைக்கி நம்ம, ஏன்னா என்ன மீனுன்னு நம்மளுக்கு தெரியல. பாப்போம் என்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. கயிறு வந்து ரொம்பவே வெயிட்டாக வந்தது. அப்போ அந்த வெயிட்டாக வரும்போது வந்துருச்சுங்க. பாறை மீனுங்க. பாறை மீன் நல்லா பெரிய மீன் தான். அந்த மீனையும் பார்ப்போம். இதை வந்து பாறை மீன் தான் எல்லா ஏரியாலையுமே சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஏரியாவில் ராப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராப்பாறைக்கு வந்து இங்கிலீஷில் ராக் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சீலாவா? உயிரோட தான் இருக்கு.
இந்த மாதிரி 2000 முள்ள 2 நைட்டு ஃபுல்லாக கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மீன் பிடிச்சி சேர்த்து, நைட்டில் மட்டும் இல்லாமல் பகல்லையும் சேர்த்து மீன் பிடிச்ச மீன் எல்லாமே இங்கே பாருங்கள். இவ்வளோ மீன் தான் நாங்கள் பிடிச்சது. இந்த மீனை வந்து களைச்சி மீனை வந்து ஐஸ் வைக்கிறோம். ஏன்னா ஒரு நாள் வந்து இடையில நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால மீன் விற்க முடியல. அப்போ ஒரு பகல் ஒரு நைட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நாங்கள் வந்து இந்த மீனை களைச்சி ஐஸு நல்லா போட்டு ஐஸ் வைக்கும் போது நல்லா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து இப்போ இந்த மீனை களைச்சி ஐஸ் வச்சு காலையில் வந்து மீனை விற்கணும்.
இதுல போடுங்க.
கொட்டு இதெல்லாம் கொட்டு, இதெல்லாம் கொட்டு.
பறக்கி பறக்கி விடு அப்படியே.
பிரிஞ்சு வந்துருந்தா எடுங்க.